மிகப்பெரிய படிப்பாளி, தேவனுக்கென்று தன்னை முழுமை அர்ப்பணித்தவர், தேவ சித்தம் செய்யும்படியாகவே தன் வாழ்க்கை ஒப்பு கொடுத்த மனிதன் பவுல். அந்த பவுலும் கூட வனாந்திரத்தின் வாழ்க்கையை கடந்து போனார். வாசிக்கிறேன், கலாத்தியர் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் 17ஆம் வசனம். கலாத்தியர் 1:17. அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது: எனக்கு முன்னே அப்போஸ்தலரிடத்திலே எருசலேமுக்கு போகாமலும் அரபி தேசத்திற்கு புறப்பட்டு போய் நான் அங்கே திரும்ப ஊருக்கு திரும்பி வந்தேன். இந்த அரபி தேசம் என்று சொல்லுவது அரேபியா, வனாந்திரம், பாலைவனம். கவனிங்க, அந்த வார்த்தை சொல்லுகிறது, நான் அங்கே வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கலாத்தியர் 1:16ல, நான் மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் யோசனை பண்ணாமல். நீங்க இன்னொரு அந்த முழு வார்த்தையை சொல்லி படிச்சிருப்பீங்க. இதை நான் பகுதி எடுத்துக்கொள்கிறேன். Don't decide on your own. நான் யோசிக்கவில்லை. அடுத்த வார்த்தை, அடுத்த வார்த்தை, நான் எருசலேமுக்கு போகாமலும் அப்போஸ்தலரிடத்திலே போகாமலும் அரபி தேசத்துக்கு புறப்பட்டேன். சற்று நல்லா சிந்திக்க வேண்டும். நம்முடைய வனாந்திரமான வாழ்க்கையில அங்க போகலாமா, இங்கே போகலாமா, இங்கே போகலாமா, மாற்று வழிகளை தேட முயற்சிக்கிறோம், மாற்று வழிகளை கையாளுகிறோம். அந்த வார்த்தை சொல்கிறது, நான் அப்போஸ்தலரிடத்திலே போகாமலும், இரண்டாவது எருசலேமுக்கு போகாமலும் அரபி தேசத்திற்கு புறப்பட்டு போனேன். சில நேரங்களில் அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய மனம் அதை சொல்லுகிறது. இதை அவரை பார், இவரை பார், அவரை போய் சந்தி, இது மாற்று வழி, மாற்று வழிகள் இல்லை. தேவனால் நீங்கள் பயன்படுத்தப்பட வேண்டுமானால் ஒரே வழிதான் இருக்குது. அது கர்த்தருடைய வழி, தேவ சித்தம், தேவ நோக்கம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளையே, don't give up. வாழ்க்கையில எந்த நிலையிலும் ஆண்டவர் விட்டு விடாதிருங்கள். எந்த நிலையிலும் அந்த தேவ நோக்கம், அந்த வார்த்தையை திரும்ப ஒரு முறையாக நான் சொல்லுகிறேன். அப்போஸ்தலரிடத்திலே போகாமலும், அது தவறல்ல, ஆனால் மனிதனிடத்திலே போகாமலும் எருசலேமுக்கு போகாமல். நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? பாடுகள் வரும்போது, பிரச்சனை வரும்போது இடம் மாறினா நல்லா இருக்கும். இன்னைக்கு எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க, இடம் மாறி பாருங்க, இந்த ராத்தங்கி பாருங்க. அதெல்லாம் உலக பாரம்பரியம், உலக பழக்க வழக்கம். தேவன் இடங்களையும் சூழ்நிலை மையமாய் கொண்டு செயல்படுகிறார் அல்ல, இயற்கைக்கு அப்பால் செயல்படுகிறது, சூப்பர் நேச்சுரல். எருசலேமுக்கு போகாமல் நீ அப்படியே நினைக்கிற, பாடுகள் வரும்போது மகன் வீட்டுக்கு போலாம், மகன் வீட்டுக்கு போலாம், அண்ணன் வீட்டுக்கு போலாம், தம்பி வீட்டுக்கு போலாம். No, never, never. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நான்